சிவாய நம. அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய பதிவு ஆடி கிருத்திகை. ஆடி கிருத்திகை பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 20ஆம் தேதியும் உண்டு, ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி உண்டு. நிறைய பக்தர்கள் வந்து எந்த நாளில் நம்ம காவடி எடுத்தால் நல்லதுன்னு கேட்டிருந்தீங்க. பொதுவாகவே ஆகஸ்ட் 16ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா 27 நட்சத்திரத்தில் கிருத்திகை அன்றைய தினம் அந்த 27 நட்சத்திரம் கடைசி கிருத்திகை வர்றதுனால அந்த நாளை வந்து எல்லாரும் ஆடி கிருத்திகை வந்து விசேஷமாக செய்கிறாங்க. நம்ம கோவிலையும் ஸ்ரீ பாலமுருகனுக்கு வந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி தான் ஆடி கிருத்திகை பூஜை நடைபெறும். காவடி அன்னதானம் மகா விசேஷமாக நடைபெறும். பொதுவாக இல்லத்தில் வந்து பிரார்த்தனை பூஜைகள் இருக்கும், ஜென்ம காவடிகள் இருக்கும். சில பேர் வந்து கோவிலில் கொண்டு போய் செலுத்துவாங்க காவடியை. இப்போ ஜூலை வந்து பார்த்திங்கன்னா 20ஆம் தேதி உண்டு இல்லையா, அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரும் காவடி எடுக்கிறாங்க. உங்கள் மனசுக்கு இந்த நாளில் எடுக்கணும்னு பிரார்த்தனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக செய்யுங்க. இந்த ஜூலை 20ஆம் தேதியும் நீங்கள் எடுக்கலாம், ஆகஸ்ட் 16ஆம் தேதியும் நீங்கள் ஆடி கிருத்திகை பூஜை வந்து விசேஷமாக செய்யலாம். காவடி எடுக்கிறவங்க கண்டிப்பாக விரதம் இருப்பாங்க. சில பேர் வந்து 3 நாள், மூணாவது நாள் காவடி எடுக்கிற மாதிரி விரதம் இருப்பாங்க. சில பக்தர் வீட்டில் பார்த்திங்கன்னா 21 நாள் காவடி வந்து விரதம் இருந்து பழனியில் கொண்டு போய் அந்த காவடி செலுத்திட்டு வருவாங்க. திருத்தணி, திருச்செந்தூர், இப்படி ரொம்ப விசேஷமாக ஒரு ஒரு கோவில்லையும் அந்த நாளில் வந்து விசேஷமாக நடைபெறும். இல்லத்தில் வந்து எப்படி முறையான வழிபாடுகள், காவடி பூஜை. இப்போ தொடர்ந்து ஜென்ம காவடி வந்து எடுக்கிறவங்க வந்து தெரியும், காவடிக்கு அபிஷேகம் எல்லாம் செய்து விரதம் இருந்து கோவில் மட்டும் அந்த காவடியை தன்னுடைய தோளில் சுமந்து கொண்டு போய் அங்கே வந்து பாலமுருகன் அப்பாவுடைய முருகன் பாதத்தில் சமர்ப்பணம் செய்வாங்க. இப்போ விரதம் இருக்கிறவங்க என்ன செய்யணும்? கையில் பூநூல் கட்டணும், கோவிலில் காப்பு கட்டுவாங்க. நீங்கள் கையில் நாளைக்கு விரதம் இருக்கீங்கன்னா காலையில் ஸ்நானம் செய்துட்டு மஞ்சள் உடை போடுங்க, கையில் பூநூல் கட்டுங்க. தினமும் கந்த குரு கவசம், கந்த சஷ்டி கவசம் படிங்க. ஓம் சரவண பவாய நமோ நமஹான்னு சொல்லி முருகருடைய பிரணநாமத்தை சொல்லுங்க. இப்போ 3 நாள் விரதம் இருக்கிறீங்க, நீங்கள் இலையில தான் பிரசாதமாக நெய்வேத்தியனும் நீங்கள் இலையில வைத்து சாதம் வந்து சாப்பிடுங்க. அதே போல் கோவிலில் வந்து பிரார்த்தனை இருக்குது, பூஜை இருக்குன்னா விரதம் வந்து சில பேர் காலையிலேருந்தே விரதம் இருப்பாங்க. முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு பால் பழம் ஏற்றுக்கொள்ளுங்க. திருமணம் தடையாக இருக்குது, புத்திரபாகியம் தடையாக இருக்குது, குடும்பத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் தடையாகுது, இதை எல்லாமே பிரார்த்தனை செய்து ஆடி கிருத்திகை அன்று தினம் நீங்கள் வந்து காவடி செலுத்துகிறவங்க செலுத்தலாம், இல்லை பால் குட அபிஷேகம் செய்கிறவங்க செய்யலாம். அன்றைய தினம் நீங்கள் ரொம்ப விசேஷமாக எது கொடுத்தா நல்லதுன்னா பஞ்சாமிர்தம். வீட்டிலேயே பஞ்சாமிர்தம் செய்து கொண்டு போய் சுவாமி கிட்ட வைக்க சொல்லுங்கள், பூஜை செய்து கொடுக்க சொல்லுங்கள். உங்கள் கையால் பஞ்சாமிர்தம் கொடுங்க, ரொம்ப நல்லது. ஆடி கிருத்திகை ரொம்ப மங்களமாக ஒரு ஒரு வீட்டிலையும் பிரார்த்தனை செய்து பூஜை செய்து விரதம் இருந்து படையல் போட்டு அதன் பிறகு காவடி கொண்டு வந்து கோவிலில் செலுத்தி அதன் பிறகு அந்த பூஜையை முடிப்பாங்க. முருகனுடைய ஆசீர்வாதம் எல்லோருக்கும் கிடைக்கும். எப்போவுமே எல்லாரும் நீங்கள் பிரார்த்தனை செய்யும் போது முருகன் வள்ளி தெய்வானையை நினைத்து பிரார்த்தனை செய்யுங்க. வெறும் முருகான்னு கூப்பிட வேண்டாம். முருகா வள்ளி தெய்வானை அவங்களாம் சேர்ந்தாதான் குடும்பத்தில் சந்தோஷமாக அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். பாலமுருகன் பிரியங்கள் பக்தர்கள் அதிகம். வள்ளி தெய்வானையோடு சேர்த்து கும்பிடுங்க, அதுதான் ரொம்ப மகிழ்ச்சி, நலம். முருகா முருகான்னு சொல்லுவாங்க, வள்ளி தெய்வானையை நினைங்க. அவங்களுடைய மகத்துவம், அவங்களுடைய சக்தியும் சேர்ந்து உங்கள் குடும்பத்தில் சீக்கிரம் உங்களுடைய பிரார்த்தனை நிவர்த்தி ஆகும். சிவனை கும்பிடுறவங்க சக்தியவும் சேர்ந்து கும்பிடணும். விஷ்ணுவை கும்பிடுறவங்க லக்ஷ்மி தேவியும் பத்மாவதி தேவியும் சேர்ந்து கும்பிடணும். அப்படி முருகனை வழிபாடு செய்கிறவங்க வள்ளி தெய்வானையும் சேர்த்து நீங்கள் வேண்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற காரியங்கள் சித்தியாகும். அவரை வர்ணிக்கணும், அப்போ தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் காவடி வந்து ஜூலை 20ஆம் தேதியும் நீங்கள் எடுக்கலாம், ஆகஸ்ட் 16ஆம் தேதியும் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கலாம். இந்த முறை 2 ஆடி கிருத்திகை வர்றதுனால எல்லாருக்கும் சில மனக்குழப்பங்கள், எதை செய்தால் நன்மை. உங்களுக்கு மனசுக்குள்ள முருகனுடைய அருளாக அவர் என்ன தரிசனம் அந்த நாளில் எனக்கு கொடுங்கன்னு உங்கள் மனசில் கேட்பார். கண்டிப்பாக அந்த நாளில் செய்யுங்க. இறைவனுடைய ஆசீர்வாதம் எல்லோருக்கும் கிடைக்கணும். சிவாய நம. குருவே சரணம்.